ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மாடியில் பூத்த வாடாமல்லியை பறித்து மாலை கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு. மாடியில் இருக்கிற முல்லை, சந்தன முல்லை, அதையும் பறித்து ரெண்டையும் சேர்த்து கட்டிக்கிட்டு இருக்கேன். மேலே மாடியில் உட்காந்துருக்கேன். பறவையெல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. அதுகளுக்கு சாப்பாடு வச்சுட்டு அரிசியை வச்சுட்டு பூவை பறித்து கட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கலாம். ஒரு சைடு வாடாமல்லி, எங்கிட்ட வந்து சந்தன முல்லை, கொடி முல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கொடி பிச்சின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு இதுலேயும். இங்கே இந்த சைடு ஃபுல்லாக சந்தன முல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இது நிறையா பூக்குது வெயில் காலமில், இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு, நிறையா பூக்குது. அதோடு சேர்த்து இந்த வாடாமல்லியும் வச்சு கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? அதோட இந்த அருகாம் அருகம்புல்லையும் நான் சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது தனியாக சின்ன ஒரு குட்டி மாலை மாதிரி கட்டி அதை போட்டுடலாம். இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் வளர்ந்தது தான். மேலே எப்பயும் போல் அரிசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க கிளியெல்லாம். எங்கிட்ட நான் ஓரமாக உட்காந்து இங்கே மாலைக்கு பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். அவங்க சாப்பிட்றத பார்க்குறீங்களா? அப்படியே கொஞ்சம் அப்படியே பார்த்தோம்னா தெரியும். உட்காந்துருக்காங்க பாருங்க சாப்பிட்டுக்கிட்டு. ஒருத்தவங்க டவரில் உட்காந்துருக்காங்க பாருங்க. யாரோ வந்துட்டாங்க போல். சின்ன நம்ம பேசுகிற சவுண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட பறந்துடுவாங்க. சரி, நம்ம இங்கே மாலையை கட்டுவோம். இந்த ஒரு புக்கும் எடுத்து மாடியில் உட்காரும்போது படிக்கலான்னு வந்தேன். ஆனால் இப்போ படிக்கலை. படிக்கிற மைண்டில் இப்பொழுது இல்லை. பூவை பறித்து கட்டணுங்கிற மைண்டில் இருக்கேன். அதனால் அருகம்புல்லை தனியாக கட்டிக்கிறோம். கட்டுறதே ஒரு தனி ஒரு கலை தான்.
அதில் மதுரையில் சொல்லவே வேணாம், யாருக்கும் பூ கட்ட தெரியாது அப்படின்னு இருக்காது. எல்லாருமே அந்த உதிரி பூ வாங்கி எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் தலை நிறைய அந்த மல்லிகைப்பூ வச்சுட்டு, நானே இந்த ஊருக்கு வந்து தான் பூ கட்டவே தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நம்ம வீட்டில் வளர்த்து அந்த பூவை பறித்து கட்டுறதுன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் மெதுவாக பேசுகிறேன்னு எதுவும் இதாக இருக்கான்னு நினைக்காதீங்க. எல்லா பறவைகளும் உட்காந்துருக்காங்க. எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது பேராக உட்காந்துருக்காங்க, சாப்பிட்டுட்ருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக பேசிகிட்ருக்கேன். அவங்கள பார்க்குறதும் ஒரு சந்தோஷம், இப்படி மாடியில் உட்காந்து பூவை பறித்து கட்டிக்கிட்டு இருக்கிறதும் ஒரு பெரிய சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். எனக்கு இந்த பூ கட்டுறதுல ஸ்பீடெலாம் வராது. ஆனால் நிறைய குட்டி குட்டி செடி இருக்குது இந்த வாடாமல்லியில் பூத்து விதை விழுந்து விழ விதை விழுந்து ஒவ்வொரு தொட்டிலும் ஒவ்வொரு செடி குட்டியாக இருக்காங்க. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு தொட்டிக்காக மாற்றி வச்சு இந்த மாதிரி நிறையா வளர்த்து நல்லா மாலை கட்டி அம்மாவுக்கு போடலாம், காமாட்சி அம்மனுக்கு. கலர் நல்லா இருக்குல்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஒரு சந்தனம் உள்ள கலர், ஒயிட் ஒயிட்டு நல்ல ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு சந்தன கலரில் தான் இருக்குது, லைட்டு அப்படிங்கிற மாதிரி. அதோட வாடாமல்லி கலர். நம்ம ட்ரெஸ் எடுக்கும் போதே, சேலை எடுக்கும் போது நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் ஒரு பழக்கத்தில் இருந்துச்சு. இப்போ எப்படி சொல்கிறாங்க, ரோஸ் கலந்ததுன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. ஒரு கலர் அப்படின்னு சொன்னாலே வாடாமல்லி கலர் சேலை, வாடாமல்லி கலரு ட்ரெஸ்ஸு அப்படின்னு தான் வரும். நேராக நிறைய பேர் வந்திருக்காங்க, கீழே நிறைய பேர் வந்திருக்காங்க. Time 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 time.
நானும் கொஞ்சம் யோசனை இல்லாமல் ஒரு தொட்டிக்கு ஒரு செடி வைப்போம்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டேன். இதோடு சேர்த்து ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு தொட்டியில் வச்சுருந்தா கூட நிறையா பூ வந்திருக்கும். இப்போ தான் அந்த யோசனையே வந்திருக்கு. பேசாமல் வாடாமல்லியே நிறையா வச்சுருக்கலாமோ, செம்பருத்தி வளர்க்குற மாதிரி. செம்பருத்தி என்கிட்ட ஒரு பத்து தொட்டிக்கு இருக்குது செம்பருத்தி. அது மாதிரி வாடாமல்லியும் நிறையா தொட்டியில் வச்சிடலாமா அப்படின்னு. தொட்டி கிடச்சிருது, மண் தான் கிடைக்க மாட்டேங்குது. அந்த கலவை மண் எல்லாத்தையும் கலந்து இது பண்ணுறதுக்கு ஓரளவு கட்டியிருக்கேன் பாருங்க. நல்லா இருக்கலாம். கொஞ்சம் அவங்களையும் பார்ப்போம். கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தால் தெரியும். உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த வாடாமல்லியில் இருந்தால் கொஞ்சம் அசைவு இருந்தாலும் பறந்துடுவாங்க. வாடாமல்லியில் கொஞ்சம் பறிச்சிருக்கேன் பாருங்கள். மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் பெருசானோன்னா ஒரே ஒரு செடி தான் அது. இந்த மாதிரியே நீங்கள் வைக்கலாம். பக்கத்தில் இங்கேந்தி வளர்த்து வச்சுருக்கேன். சரி ஓகே, பூ கட்ட ஆரம்பிச்சிருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிச்சத்தை எல்லாத்தையும் கட்டி இது அம்மாவுக்கு, அந்த அருகம்புல் வந்து பிள்ளையாருக்கு பக்கத்தில் இருக்காங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டா தான் எனக்கு ஒரு மன திருப்தியே வரும். அழகு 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 அப்படிங்கிற மாதிரி பூக்களே ஒரு அழகு தான். ரெண்டே ரெண்டு தான் இருக்காங்க. இதை இப்படி வச்சு கட்டிட்டு முடிச்சிடும். ஃபைனல் பண்ணிவிட்டு இன்னொன்று குட்டியை வலை ஒரு சின்ன ஒரு பூவை தொடுத்து பக்கத்தில் இருக்க வாராகி அம்மனுக்கு கொடுத்துடலாம். ரெண்டு பேர் இருக்காங்க அந்த கோயிலில். ஒருத்தவங்க காமாட்சி அம்மன், இன்னொருத்தவங்க வந்து வாராகி. ரெண்டு பேருக்கும் மாலை கட்டி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். Okay, bye friends.